வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினாலாவது பயிற்சி. நேற்று வந்து பேக் நெக் பார்த்தோம். பேக் நெக்கில் ஒரு டிசைன் பார்த்தோம். உங்களுக்கு நான் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன் குரூப்பில். இப்போ பேக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இதுதான் பேக்கு. பார்த்தீங்கன்னா பேக்கு ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. கிளாத் அந்த சைடு மாட்டியிருக்கனால தெரியல. இது ஃபுல்லாமே நான் ஃப்ரெஞ்சு நாட்டு கொடுத்துருக்கேன். இதுதான் டிசைனு. ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா பேக்கில் என்ன கொடுத்துருக்கோமோ அதே தான் நான் ஃப்ரண்ட்லேயும் கொடுத்து முடிச்சிருக்கேன். இதில் வந்து சில்க் த்ரெட்டில் வந்து ஒரு அஞ்சு நாலு லேயர் செயின் ஸ்டிச் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி தான் நம்ம ஸ்டோனை ஒட்டிட்டு கட் பீட் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சீக்வன்ஸு சுகர் பீட் வச்சு கொடுத்துருக்கோம். இதே ப்ராசஸ் தான் நம்ம வந்து ரிப்பீட்டடாக வரும், நெக்கை சுற்றி வரும். ஒரு சிம்பிள் டிசைன், பார்க்குறதுக்கு நல்லா எலகண்ட்டாக இருக்கும். நான் வந்து புட்டாஸ் எதுவும் கொடுக்கல, நம்ம ப்ளைனாக இருக்கணும், சிம்பிளாக வேணுங்கிறதுனால நான் வந்து பார்டர் டிசைன் மட்டும் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்கள் புட்டாஸ் கொடுத்துக்கலாம். புட்டாஸ் வந்து இங்கே ஒரு புட்டாஸு, இங்கே ஒரு புட்டாஸ், ரெண்டு புட்டாஸ் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். எதுனாலும் கொடுத்துக்கலாம். பீட்ஸ் வச்சு சுற்றி சுகர் பீட் கொடுக்கலாம், இல்லைன்னா இந்த ஸ்டோனை கொடுத்து கூட கொடுக்கலாம், இந்த மாதிரி கூட கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஸ்லீவ் ஒரு ஸ்லீவ் முடிச்சிட்டேன். இந்த இருக்கு பாருங்கள் ஸ்லீவு. ஸ்லீவில் வந்து சும்மா அந்த இதில் வந்து பார்டர் டிசைன் வருது. இதில் என்னென்னா எக்ஸ்ட்ரா கிளாத்து மாட்டிட்டு தான் நான் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் வந்து ஷார்ட் ஸ்லீவாக தான் வரும். நான் பார்டரில் இங்கே கொடுக்கல. இந்த டிசைன் வந்து பார்டர் டிசைன் இருக்கு இல்லையா, நம்ம நெக்கு பேக் நெக்கில் கொடுத்துருக்க டிசைன் வந்து நான் பார்டரில் கொடுக்கல. இந்த மாதிரி வங்கி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்கேன், சென்டரில் கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஒரு திலகம் மாதிரி வருது பார்டரில். ஒரு டிசைன் பார்த்திங்க அப்படின்னா திலகம் டிசைன் மாதிரி வருது. அதுக்கு வந்து சென்டரில் ஒரு புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்கேன், ஸ்டோன் ஒட்டி. நம்ம கீழே வந்து சீக்வன்ஸு, மேலே வந்து கட் பீடு, கிளாஸ் பீடு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிருக்கேன். இது அவ்வளோதான், சிம்பிள் டிசைன் தான் இது. இப்போ இதே டிசைனை வந்து இன்னொரு ஸ்லீவுக்குன்னா நான் எப்படி போடுற போடலாம் பார்க்குறேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்னா கீழே வந்து பார்டரில் அது இருக்கிறதுனால நம்ம வந்து நம்ம ஃப்ரேம் மாட்ட முடியாது. அதனால் துணி ஏதாவது ஒரு அரை மீட்டர் துணி வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். மிஷினில் ஓட்டு தையல் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம எப்பயும் போல் ஃப்ரேமில் மாட்டிக்கலாம். மாட்டிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வரதாக இருக்குது. ரெடி அளவு ஆல்ரெடி நான் மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம ட்ரேசிங் பேப்பர் வச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதுதான் அளவு. சாப்பீஸ்லேயே பண்ணுங்கள். நீங்கள் ஒயிட் மார்க்கரை வச்சு பண்ணீங்க அப்படின்னா போகாது, மார்க்கு அந்த நம்ம அழிச்சாலும் போகாது. இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. இப்போ கீழே வந்து இந்த இது வர வருது. நம்ம இது வர டிசைன் போட்டாலே போதும். இப்போ இந்த பார்டர் இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இதுதான் ரெடி அளவு. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடியே நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிக்கணும் அப்படின்னா இதுவும் அரை இன்ச்சுக்கு முன்னாடியே தான் முடிக்கணும். ஏன்னா நீங்கள் கரெக்டாக அந்த கோடுக்கிட்ட நீங்கள் இதை ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து மிஷினில் தையல் அடிக்கும்போது ஊசி அட ஊசி வந்து உடையும். அதனால் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டோன் ஒட்டிக்கலாம்.
ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கிளாத் அட்டாச் பண்ணணும். கிளாத் கிளாத் வந்து அட்டாச் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம வந்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. கீழே வந்து பார்டர் இருக்கனால எக்ஸ்ட்ரா துணி வந்து இருக்காது. அதனால் எந்த ஒரு ஸ்லீவுக்கு நீங்கள் அட்டாச் பண்ணும்போது கிளாத் வந்து அட்டாச் பண்ணிட்டு தான் நீங்கள் ஃப்ரேமில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ கம்மு போட்டுக்கலாம். நம்பர் டுவெண்ட்டி த்ரீ நீடில் எடுத்துக்கோங்க. நைலான் த்ரெட் எடுத்துக்கோங்க. நாளைக்கு இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு எப்படி நான் கிளாத்தில் விரித்து காட்டுறேன். அவ்வளோதான். ஒரு ஸ்லீவ் முடிச்சிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பார்டரில் இந்த வங்கி பேட்டர்ன் மாதிரி கொடுக்குறேன். ஒரு பேக் ஸ்டிச், ரெண்டு மூணு பேக் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு பேர்ல் பீடு கொடுத்துட்டு கிளாஸ் பீடு எடுத்துக்கோங்க. கிராஸாக ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி சென்டருக்கு வாங்க. ஒரு லாங் ஸ்டிச், ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி கிராஸாக வாங்க. நம்ம பேக்கில் பார்டர் கொடுத்தோம்னா அதே டிசைன் தான் நம்ம கொடுக்க போகிறோம். முடிக்கும் போது ரெண்டு மூணு நாட் போட்டுருங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம சீக்வன்ஸ் எடுத்துக்கலாம். சுகர் பீட் எடுத்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் இதே டிசைன் நீங்கள் பண்ணலாம். பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க. ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சுகர் பீட் எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் சீக்வன்ஸ் எடுக்கணும். ஆனால் ஃபஸ்ட்டு லோட் ஆகும்போது சீக்வன்ஸ் தான் லோட் ஆகும். ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு கிராஸ் ஆவாங்க. ஒரே ஒரு பேர்ல் பீடு ரெண்டு நாட் போட்டு முடிச்சிருங்க. சீக்வன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கலர்ஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. இது ஃபேப்ரிக் க்ளூ, இந்த ஸ்டோன் ஒட்டிருங்க. அப்படியே இதே டிசைன் வந்து நான் பார்டரில் அப்படியே நம்ம வங்கி பேட்டர்ன் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். நேரில் பார்க்கும்போது தான் நல்லாயிருக்கும். நம்ம ஃபோ ஃபோன்லேயும் ஃபோட்டோஸ்லேயும் பார்க்கும்போது கிளியராக இருக்காது. நம்ம வந்து டிசைன் வந்து நம்ம நேரில் போட்டால் தான் அழகாக இருக்கும். அப்படியே கிராஸ் ஆவாங்க. ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி நம்மளோட க்ரியேட்டிவிட்டி எப்படினாலும் கொடுக்கலாம் டிசைனை. ஆரி ஒர்க்கை பொறுத்தவரை ஸ்டிச்சு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸில் போட ஆரம்பிச்சிடலாம். ஸ்டார்டிங்லேயே வந்து ப்ளவுஸில் போடணும்னு நினைக்க வேண்டாம். ஸ்டிச்சஸ்லாம் நல்லா வந்த பிறகு பொறுமையாக போடுங்க. எல்லா ஸ்டிச்சஸும் நல்லா கம்ப்ளீட்டாக வந்த பிறகு அடுத்து வந்து ப்ளவுஸில் வந்து அப்ளை பண்ணலாம். ஸ்டோன் ஒட்டுற வந்து கேப் விட்டு ஒட்ட வேண்டாம். ஏன்னா வந்து அளவு மாறுது. அது வந்து நம்ம வந்து ஸ்டோன் ஒட்டிட்டு நம்ம வந்து நம்ம ஒன்னே கால் இன்ச்சு வந்து கேப் விட்டு கேப் விட்டு மெஷர்மெண்ட் பண்ணி ஒட்டோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் மாறுது. அதனால அடுத்தடுத்து நீங்கள் ஒட்டுங்க. ஸ்டோன் ஒட்டும் போது கரெக்டாக இருக்கும், மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வரும். முடிக்கும் போது ரெண்டு ரெண்டு நாட் போட்டுருங்க. இதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டடாக வரும். இது ஃபுல்லாக நான் கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். நாளைக்கு வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாக எப்படி எப்படி பண்ணுறது எல்லாமே காட்டிடுறேன். நாளையோட கிளாஸ் முடிஞ்சிடும். நீங்களும் எல்லா ஸ்டிச்சஸுமே போட்டு பாருங்கள். இன்னும் நல்லா கற்றுக்கணும். ஸ்டிச்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்குது ஆரி ஒர்க்கை பொறுத்தவரை. இன்னும் கற்றுக்கிறது நிறையா இருக்குது. இன்னும் நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அட்மிஷன்லாம் கிடையாது, எப்போனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் வந்து செப்பரேட்டாக தான் சொல்ல சொல்லிக் கொடுப்பேன். செப்பரேட் ஆன்லைன் கிளாஸ் உங்களுக்கு. இன்னும் நிறைய three D work, five D work, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நெட் கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணுறது எப்படி, அதில் மூணு ப்ளவுஸ் கிட்டே சொல்லிக் கொடுப்பேன். சிம்பிள் டிசைன்லேருந்து ப்ரைடல் டிசைன் வர நீங்களே டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் தான் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா அதில் எப்படி ப்ளவுஸ் மார்க் பண்ணுறது, ட்ரேஸ் பண்ணுற மெத்தட் வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். எந்த ஒரு ப்ளவுஸ் டிசைனை பார்த்தாலும் போடுற அளவுக்கு ஃபுல் ட்ரைனர் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் மீட்டிங்கில் தான் கிளாஸ் நடக்கும். இதில் வந்து என்னென்னா ஒவ்வொரு தடவையும் வந்து கிளாஸ் வந்து நான் ஸ்டிச்சஸ் வந்து சொல்லிக் கொடுப்பேன். அந்த ஸ்டிச்சஸ் நீங்கள் போட்ட பிறகு அது நல்லா வந்த பிறகு தான் அடுத்த நெக்ஸ்ட் லெவலே சொல்லித் தருவேன். அதனால் உங்களுக்கு நல்லா பொறுமையாக தான் சொல்லிக் கொடுப்பேன். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம் ஆரி.
உங்களோட ஓன் ப்ளவுஸை நீங்கள் இன்னும் நல்லா கற்றுக்கலாம். இந்த பதினஞ்சு நாள் ஆரி பயிற்சிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஃப்ரீ கிளாஸ் மாதிரி. இதில் வந்து ஒரு சிம்பிள் டிசைன் வந்து நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக மட்டும் ஃப்ரெஞ்ச் not போடுற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பேர்ல் பீடு கொடு பேர்ல் பீடெலாம் கொடுத்தீங்கன்னா நல்லா ரிச் லுக்கு கிடைக்கும். ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு எண்ணெய் நாட் போட்டுருங்க. ஏன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கணும் பீடு. ஆரி ஒர்க் ப்ளவுஸை பொறுத்தவரை வாஷ் பண்ணக்கூடாது. வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பீட்ஸ் எல்லாமே கருத்து போகும். வாஷ் பண்ணக்கூடாது, மைல்டாக வாஷ் பண்ணுங்கள். அதாவது ஒரு பவுலில் வந்து கம்ஃபர்ட்டு, அதே மாதிரி ரிவைவு, அதுக்கப்புறம் ஷாம்பு, இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு நுர வரும். அதில் சும்மா கர்ச்சிப்பை டிப் பண்ணி ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, பீடில் படாமல் நம்ம அந்த எங்கெங்கே கிளாத் இருக்கோ அதில் ஃபுல்லாக டச்சப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நிழல் காய்ச்சிலே காய வச்சுருங்க. வெயிலெல்லாம் போட்டிங்க அப்படின்னா க பீட்ஸ் வந்து கருத்து போயிடும். அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச பிறகு நல்லா நீட்டாக அயன் பண்ணி சிப்லா கவரில் போட்டு வச்சிங்க அப்படின்னா லைஃப் லாங்காக இருக்கும். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நல்லா நீங்கள் நீட்டாக எவ்வளோ நாள்னாலும் வச்சுக்கலாம். தண்ணியில் போட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பீட்ஸ்னாலும் கருத்து தான் போகும், சேடாகும். அதனால் ஆரி ஒர்க் ப்ளவுஸை பொறுத்தவரை தண்ணியில் போட வேண்டாம். அது இன்னும் நல்லா ட்ரை பண்ணுங்கள், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சில்க் த்ரெட்டில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கிளாஸ் முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஒரு டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. வாட்ஸ்அப்லேயே நீங்கள் உங்களோட நீங்கள் பண்ண எல்லா டிசைன்ஸையும் அனுப்புங்க. கிளாஸ் முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து நான் குரூப்பை ஆன் பண்ணி விட்டுருவேன். அதில் நீங்கள் போட்ட ஸ்டிச்சஸ்லாம் நீங்கள் போட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் ஸ்லீவ் எண்ட்லேயும் கொடுக்கலாம். ரெண்டு பக்கம் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். நான் வந்து வங்கி பேட்டர்ன் இருக்கிற மாதிரி அந்த மெத்தடில் பண்ணுறேன், இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா சிம்பிளாக நீட்டாக இருக்கும். பார்டர்லேயும் கொடுக்கலாம். இதே டிசைனை வந்து நீங்கள் பார்டர்லேயும் கொடுக்கலாம்.
ஃபஸ்ட்டு கிளாஸ் பீடு, அதுக்கப்புறம் சுகர் பீடும் இது சீக்வன்ஸும் மாற்றி மாற்றி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டடாக வரும். உங்களுக்கு இந்த பார்டர் ஃபுல்லாக போட்டு காட்டிடுறேன். காயறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அந்த ஸ்டோனெல்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. காஞ்சிருச்சுன்னா அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது, திருப்பி எடுத்து விட்டு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒட்டுறது நல்லா கரெக்டாக ஒட்டிடுங்க.
அவ்வளோதான், சென்டர் பாயிண்ட் வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் முடிச்சிடலாம். இந்த டிசைன் சிம்பிள் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஹவரில் ஸ்லீவும் முடிச்சிடலாம். சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் அழ அழகாகவும் இருக்கும், எலகண்ட்டாகவும் இருக்கும். சிம்பிளாக டிசைன் வேணுங்கிறவங்களுக்கு இந்த டிசைன் நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணலாம். வெறும் பீட்ஸ் ஒர்க் மட்டும்தான். பிகினராக இருக்கவங்க பொறுமையாக பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். ப்ளவுஸில் பண்ணும்போது ஃபினிஷிங் வந்து நீட்டாக வர்றதுக்கு பொறுமையாக பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா ப்ளவுஸில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டிச்சு என்ன ஒரு ஸ்டிச்சு போட்டாலும் அழகாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் பேட்ச் ஜனவரி முப்பதாம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு சிம்பிள் டிசைன் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ வாப்பா, இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ எடுங்களேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஐயோ, அப்போ போயிடுவாங்களே. இந்த ப அஞ்சு நிமிஷத்தில் போயிடுவாப்பா, கொஞ்சம்ப்பா வாங்களேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
கொஞ்சம் சீக்கிரம் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் மேம் இருக்குது. திருப்பி ரீஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்வன்ஸ் வந்து கிளாத்தில் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் இந்த டிசைன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டேலேயே முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு. உங்களை கிளாஸ் எடுக்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து நான் இந்த ஸ்லீவ் மட்டும் பெண்டிங்கில் வச்சுருக்கேன், இல்லைன்னா நேற்றே முடிச்சிருப்பேன். பிகினராக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்கள். ஒரு த்ரீ டேஸ்னாலும் டைம் எடுத்துக்கோங்க ஒரு ப்ளவுஸ் முடிக்கிறதுக்கு. ஸ்லோவாக பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணுங்கள், அழகாக வரும் ஸ்டிச்சு. இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக போட்டு முடிச்சிடலாம். ஹேண்டில் பண்ணுற மெத்தடு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக இன்னும் ஸ்பீடு ஒர்க் வந்து அழகாக வந்துடும். ஒரே மாதிரி கொடுங்க ஸ்டிச்சு.
ஸ்டோனுக்கு மட்டும் நல்ல கம்மு தாராளமாக போடுங்க. அவ்வளோ, இதோட லாஸ்ட்டாக முடிஞ்சிருச்சு. பார்டர் டிசைன் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. எண்டு not போட்டு முடிச்சிருங்க. முடிக்கும்போது ரெண்டு எண்டு not போட்டு முடிச்சிருங்க. எப்போவுமே பீட்ஸ் ஒர்க் பண்ணும்போது ரெண்டு எண்டு not போட்டு முடிச்சிருங்க. அவ்வளோதான். ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த பார்டர் வங்கி பேட்டர்ன் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து ஃப்ரெஞ்ச் not எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த மெட்டீரியல் எல்லாமே எடுத்து வச்சுருங்க. சீக்வன்ஸும் நம்ம நார்மல் நீடில் எடுத்துக்கோங்க. இப்போ சில்க் த்ரெட்டை வந்து நான் வந்து எட்டு ஸ்டாண்ட்ஸாக எடுத்திருக்கேன். எட்டு ஸ்டாண்ட்ஸாக நம்ம நாலு ஸ்டாண்ட்ஸாக கோர்க்கும் போது எட்டு ஸ்டாண்ட்ஸாக வரும். சில்க் த்ரெட் கொடுங்க, நல்லா சைனிங் லுக் கிடைக்கும். கீழே முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கீழே முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ கட்டரை வச்சு கட் பண்ணிடுங்க. இப்போ நார்மல் நீடில் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நார்மல் நீடில் நாலு த்ரெட்டாக கோர்த்தோம் அப்படின்னா எட்டு ஸ்டாண்ட்ஸாக வரும். நான் அந்த same violet colour thread, light colour தான் எடுத்திருக்கேன். இந்த த்ரெட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போ கீழே வந்து சீக்வன்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ கீழே வந்து சீக்வன்ஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு இடையில, அதாவது இந்த இருக்கு இல்லையா, இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு அப்படியே த்ரெட்டை எடுங்க. நீடில் இழுங்க. இழுத்துட்டு இந்த நீடிலை நல்லா கீழே வர இறக்கி வச்சுருங்க. ஒரு சுற்று ஒரு சுற்று சுற்றிட்டு திருப்பி அந்த சீக்வன்ஸ் ஹோல்ஸ்குள்ளேயே விடுங்க. கீழே நீடில் பிடிச்சி இழுத்துட்டீங்க அப்படின்னா அழகாக நாட்டு வந்து விழுகும். நல்லா பிடிச்சிக்கோங்க. இந்த இருக்கு இல்லையா, அவ்வளோதான். கீழே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வச்சுக்கோங்க. அப்போ தான் சிக்கு வராது. இதை ஃப்ரெஞ்ச் நாட்டு போடும்போது நிறைய சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிக்கு இல்லாமல் போடலாம். அந்த புட்டாஸ் மட்டும் ஒட்டிடுறேன். இதில் வந்து ஒரு இப்போ பார்டரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு திலகம், பெரிய திலகம் மாதிரி டிசைன் இருக்குது. இந்த சென்டரில் வந்து ப்ளூ போட்டுக்கிறேன். இதில் ஃபுல்லாக நம்ம வந்து இது ஒட்டிக்கலாம், diamond stone.
No, stop it. I'm not into scary. Ah, fine. Can I go to the toilet? Sure. Go. No. Hey, Princess, I changed diapers twice a day. I'm not going somewhere properly.
Teacher, that's not happening. How dare you? Teacher, why you're not doing your work properly? That's not my work. Go do your stuff. What? I'm going to work. You have hands. Why don't you do it? Oh, stop. You stop it. I'm not even scared. Teacher, how dare you? What? What is happening? I'm gonna send you to Ohio.
கம்மு போட்டிருக்கோம்ல, நம்ம வந்து மேலே வந்து கட் பீடு கொடுத்துட்டு பேர்ல் பீடும் கட் பீடும் கீழே வந்து சீக்வன்ஸும் சுகர் பீடும் இருக்கிற மாதிரி. இப்போ அப்பா நிறைய பேர் வந்துட்டாங்க. ஏங்க இப்போ எடுங்களேன் வீடியோ. அதே மாதிரி ஒரு பேர்ல் பீடு, அதுக்கப்புறம் சீக்வன்ஸ். சீக்வன்ஸ் கிடையாது, கட் பீடு. ஒரே ஒரு புட்டாஸ் மட்டும் சொல்லி கொடுத்துட்றேன். இதே புட்டாஸ் தான் எல்லாத்துக்கும் வரும். லாஸ்ட்டாக எண்டு not போட்டு முடிச்சிடும். இப்போ ஸ்டோனை கரெக்டாக ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு கீழே வந்து சீக்வன்ஸு.
அதுக்கப்புறம் த்ரீ எம்எம் பீடு ரெண்டு பீடு எடுத்துக்கோங்க. அதை அப்படியே ஸ்டிச் போட்டுருங்க. ஸ்டிச்சு போட்டு அப்படியே கொண்டு போயிருங்க. அந்த சைடு கொண்டு போயிருங்க. ஒட்டலை காயலை அப்படின்னா இந்த இந்த இதுதான் வரும், இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நல்லா ரெண்டு மூணு நாட் போட்டுருங்க. அவ்வளோதான் புட்டாஸ். இதை வந்து டைமண்ட் ஷேப்பில் ஒட்டிடுங்க. அவ்வளோதான். இதுதான் சிம்பிள் புட்டாஸ். இதுதான் எல்லாத்துக்கும் வரும். இது காஞ்ச பிறகு நான் ஸ்டிச் போட்டுக்கிறேன். ஸ்லீவ் ஃபுல்லாக முடிச்சிடுறேன்.
நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு தான் கடைசி வகுப்பு. இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு நாளைக்கே காட்டுறேன். Thank you.